அது எல்லாம் வந்து ரத்த உருத்தராப்பா.
ஆ
அன்பு தெய்வம் நீ என்றோ
எங்கட அப்பாங்க தம்பியாச்ச மகன்.
தேவி ஸ்ரீ தேவி. இன்றைக்கு ஆக்களை கண்ட மாதிரி எனக்கு ஒரு வருத்தம் மாறுறதுக்கு சமம். அந்த காட்டெல்லாம் பார்க்கணும் எல்லாம் கேட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுசன்.
அந்த
கொஞ்சம் சத்தம்.
அது கேட்க பேசுறேன்.
நீங்கள்
இவன்
அவ பேர் வைக்கல. நீங்கள் ஏன் அந்த காலத்துல நம்ம பேர் வைக்கல?
பேர் பேர் பேசல அவங்க தான் என்ன பேர் பேச தேவி தேவி.
என்ன பேர் அப்ப சொல்றா இல்ல?
அவ என்ன அடுப்பில் இருந்த அவ கடவுளே, அவ அந்த இடத்துல சும்மா இருந்தவ இந்த ரப்பர்னி கண்ணி ஓடி இருந்தவ.
அதுதானே.
நாங்கள் வரைகளே நாங்கள் சேர்ந்தாங்க. தேவி சிவி தேவி உன்னை தேடி அலைகின்றேன், அன்பு தெய்வம் நீ என்றோ உன்னை தேடி அலைகின்றேன்.
ஆமாம்மா மாயப்பத்து சீயா.
அப்படி அப்படி ஒரு காலத்தில் அப்படி ஒரு காலமா இருந்ததா?
சரி சரி, அதான் வந்து பேர் சொல்ல வைக்க போறேன்.
ம். ஓ அதான்
சரி, இன்றைக்கு நாங்களே இதுல இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம்னா காலம் வரலன்னா என்ன காய்ச்சி ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா செல்லக்கிளியை பாக்குறாங்க வந்துட்டு அவர் வேற நம்ம வேற பார்த்தீங்கன்னா
ஆறு இல்லை. இப்போ வந்து மந்தியில்லாத தெரியும்
ஓ வீடு தேடி வந்துட்டு வந்து உள்ள வந்து நிற்கிறேன் நான்.
வந்தீங்கன்னா உண்மையாக உழவு காலமாக எல்லாம் பிரிஞ்சிருந்த உறவுகள் இப்படி என்ன அரைஞ்சே வந்திருக்குது என்னன்னு சொல்றது.
ஓ ஓ
ம்.
சரி ஓகே. அவையெல்லாம் வந்துட்டு வந்து நிற்கிறேன். அவையில தான் வந்துட்டு சந்திச்சு ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். அது முதல்ல கேட்டிருந்தேன், நான் கேட்காம எடுக்கக்கூடாது. அப்போ கேட்டு ஒரு வீடியோ அந்த எடுப்போம்னு சொல்ல ஓ எடுங்க எடுங்கன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ சந்தோஷம்.
சந்தோஷம் அவையிலேக்கும். அப்போ வந்து சரி என்ன அவையில வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டால் நல்ல சந்தோஷமா இருக்குமன்ற காரணம் வந்துட்டு நாங்கள் இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் உள்ளே போயிட்டு அவையிலோட இருந்து கதைக்கலாமே என்ன? நீங்கள் கதைப்பீங்களா இருந்து?
ம். கவனம்.
ஓ இருந்து கதைக்கலாமே என்ன?
ம்.
இங்கே வாங்க, இங்கே சொல்லாம போறீங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்துருந்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க அவையோட வந்து கதைக்கலாம்.
என்ன பிரச்சனை ஐயா, பெரிய ஆக்களோடு கேட்கிறேன், யாருன்னு தெரியுமே உங்களுக்கு. அது எல்லாம் வந்து ரத்த உருத்தடாப்பா.
ஆ
ஓ என்ன பிரச்சனை சொன்னா உண்மையா
எங்கட அப்பாங்க தம்பியாச்ச மகன்.
அப்பா என்ன நம்பியாற்ற மகன் எனக்கும் அப்படித்தான். அப்ப நம்பியாற்ற அப்ப சகோதரன் அப்ப நம்பியாற்ற மகன்.
2 முறை
இவன் அண்ணன், நான் தம்பி.
அப்ப ஓ அப்ப இவர் எங்க இருக்கிற மந்திரிலாம் இருக்கிற எங்கிற இடம் தான்.
2 முறைக்கு நீங்கள் எனக்கு மச்சாள். நாங்கள் அம்மா இந்த முறையை தான்.
வீடு தேடி வந்து நான் பார்க்குறாங்கண்ணே.
வீடு தேடினா பெரிய அலைச்சல் இல்லை.
அதுதான்.
அப்படியே இருக்கிறார் எல்லாரும்.
மற்ற முறைக்கு மச்சான். நாங்களும் அந்த அம்மா அந்த முறையை தான்
கதைக்காது நான் கதைக்காது. அப்போ இப்போ உங்களுக்கு வந்து உண்மையாக வீடு தெரியாது. கிராக்கூர்ல இருந்து அலைஞ்சு சுற்றி புள்ளி அந்த அந்த முத்தஞ்சி புள்ளியால் வந்து நேராக வந்து இங்கே ஒரு கடையில வந்து இருந்து கேட்டு தானே வந்திருக்காங்க. உண்மையாக இன்றைக்கு ஆக்களை கண்ட மாதிரி எனக்கு ஒரு வருத்தம் மாறுறதுக்கு சமம். என்ன பிரச்சனை என்னன்னா உண்மையான எல்லாமே ஒன்று இந்த உறவுகள் தான். ஆனால் உண்மை உறவுகள்னு சொல்லிட்டு என்ன குற்றம்னு சொல்லுவோம். என்னன்னு சொன்னால் உண்மையாக அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் தேடி என்ன வந்து இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை, கழிச்சு இருக்கிறாங்க. நான் அந்த அங்கால் பக்கம் போகிறது கூடாது ஏன் விட்டு. அப்போ இருந்தாலும் இன்றைக்கு தேடி என்ன வந்திருக்கிறீர்கள் வருத்தம் என்று சொல்லி. அப்போ வருத்தம் வந்தால் என்ன நீங்கள் கேட்பீங்க உங்களுக்கு சொல்லி இல்லை. அப்போ எனக்கு உள்ள திடீரென்று இருந்துட்டு நான் ஒரு நடந்தால் நான் ஒரு வேண்டிய விளையாடு வேண்டிய அடைஞ்சால் என்ன பிரச்சனைன்னா நாங்கள் அந்த ரூமுக்குள்ளான போனேன். அப்போ ரூமுக்குள்ள போய் முதல் செக்கப் பண்ணி பார்த்து டாக்டரோட கதைச்சி பிறகு ரெண்டாவது முறை போய் பார்த்து பிறகு இந்த காட்டெல்லாம் பார்க்கணும் எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் பார்த்துட்டேன். பார்த்து உண்மையாக அந்த ரூம்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டும் சொன்னால் உண்மையாக இப்போ யார் இருந்தாலும் சின்ன விஷயத்தை சும்மா நம்மளே காசுன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த போனால் கடை வந்து இந்த விஷயத்தையும் ஒரு பார்க்கலாம் என்னண்டு மழை அறிஞ்சு கொள்ளலாம் என்றாங்க. அப்போ அப்படியே பார்த்து எல்லாம் செய்து கடை நான் இப்போ மிஷின்ல எல்லாம் நடக்க சொல்லி எல்லாம் நடந்து எல்லாம் பார்த்து எல்லாம் எல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னாலோ இது கொஞ்சம் நெஞ்சில் கொஞ்சம் தலையை வளர்ப்பு தன்மையில் அப்படி இருக்குமேன்னு சொல்லி அப்புறம் என்ன யாழ்ப்பாணம் விட்டோம். யாழ்ப்பாணம் விட்டு நான் பார்த்து இப்போ வேலை 8ஆம் தேதி தான் டேட் போட்டாங்க. இப்போ சனிக்கிழமை நீங்கள் நாளைக்கு நீங்கள் சரியா கிட்ட எல்லாம் வந்துருக்கீங்க நல்ல. அப்போ அவன் சனிக்கிழமை அங்கே போகல சொல்லி போனால் அங்கே என்ன நடக்குன்றதை பார்ப்போம். அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு விழுகிட்டு?
நாங்கள் ஒரு 9:30க்கு வலிக்கிட்டோம்.
9. என்னத்தில் வந்து போட சைக்கிள் போட சைக்கிள் வரலாம். வர்றதுக்கு இவ்வளோ தூரம் வரலாம். அந்த கிட்டணியான பாதையில இடம் உங்களுக்கு அந்த இடம் தெரியல.
எனக்கு எல்லாம் தெரியும்.
இவர் கேட்டா எங்க தெரியுமா? இங்க வந்தா கேட்பேன்.
ஓ சரி.
எனக்கு இந்த இடம் தெரியும் தானே.
அங்க கூட தெரியும்.
ஓ
ஏன்னா நான் முதல் வந்தாலும் இப்ப எல்லாம் எல்லாம் ரோட்டு வேலை இல்லை.
கண்டுதான்.
முதல் மண்ணொழுங்க இல்லை, எல்லாம் பிறகு உங்களுக்கு மண்ணொழுங்க வீடுகளுக்கு நெருக்கடியாக போச்சு.
ஓ ம் ஓ
முதல் தூரம் வந்து பிடிக்கிறாங்க இல்லை.
ஓ அது பிடிக்கிறாங்க.
அதான்
மற்றது இப்போ நீங்கள் வரவேற்கல மற்ற இன்னொரு இடம் என்னன்னு சொன்னால் அப்படியே இதால் வந்து அப்படி நேர வரவேற்கல அது அணுவாக்கள் வீடும் அது பெரிய வீடும் அது தெரியும். அதே உங்களுக்கு இடத்தை பிடிக்கலாம் போச்சு. சரி.
அதான் வாரண்டா அப்படி வரணும். நான் ஒரு அங்கிட்ட வந்து நேர அப்படி வந்தேன்.
ஓ
அதுக்கு உள்ளால வந்திருக்கலாம்.
ஓ வந்திருக்கலாம்.
அந்த கோயில்
சரி, எப்படி சரி எப்படியாக வந்து வந்து நாங்கள் வந்து சந்திச்சு கதைச்சிட்டோம்.
அது
வரவோட நீங்கள் வந்தேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம்.
என்னன்னு தெரியும் வருத்தங்கள் உங்களோட வருத்தம் நேரம் தெரிஞ்சு வந்தவங்க
அதுக்கு ஓ அது அது வந்தவுடனே இல்லை நீங்கள் யாரும் ஆ
உங்களுக்கு அஞ்சியாக அஞ்சியாக சொன்னது.
அவர்தான் சொன்னார்.
அவருக்கு வேற உண்மையான சொல்றேன். உண்மையாக எனக்கு வருத்தம் வருத்தம்.
அது பார்க்க வந்து அம்மாவை பார்க்க
அவருக்கு வருத்தம் சொல்லக்கூடாது, கோபம் வந்துடும்.
ஆனா ஆள் வந்து
அண்டி வண்டி அம்மா பார்க்க அங்க பார்க்க
எப்ப
பார்க்க வந்தவர் அவர் அவன் காலமே நான் புள்ள புள்ள குழுமி இருக்கிறேன்.
எப்ப வந்தார்? ஆ ஆ ம்
அந்த வர்ற நேரம் உண்மையாக என்னன்னு வந்த நேரம் வந்த நேரத்துக்கு ஆள் குழு ரெண்டு பேர் அப்ப நாங்கள் நீ வீட்டுக்கு வந்த அடே எனக்கு வணக்கம் சொன்னாங்க.
ம் ம்
அப்படி ஒரு வணக்கம் போனே சரி என்று சொல்லி சந்தோஷம் தானே, பிரச்சனை இல்லை, தேடி வந்தாங்க. அப்போ பிரச்சனை இல்லைன்னு நான் அப்போ அது உங்களை என்னத்தை
இங்க வாங்க அம்மா.
தம்பிக்காரன் வந்தது
அண்ணன் வந்து போனது தானே உண்மை.
அண்ணா வந்தார்.
அப்போ அண்ணன் வந்து போனதுக்கு அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் தான் இன்னொன்று போகிறேன்னு சொல்லி பொருட்கள் கொண்டு வந்தேன். சரி, மற்றது நேற்று அங்கே அஞ்சலையும் போனாங்க.
ஆ
அஞ்சு போய்
எல்லா உறவாளையும் சந்திச்சு போட்டார் அவங்க.
எல்லாமே நினைச்சுக்காங்க.
ஏ
தச்சனை தானே நம்பலாமோ?
ஏ
என்ன பிரச்சனை இப்போ இந்த உறவு அப்ப இப்ப என்ன பிரச்சனை?
இந்தியாக்களை பாப்போம்னு போயிட்டேன்.
இந்த உறவுகளை சந்திச்சு கொண்டிருக்கோம்.
ஆ ஆ அது சரி.
என்னதுக்காக தச்சனை இந்த வருத்தங்கள் திடீர்னு ஒன்று நடந்தாம என்ன காட்டுறோம்
இங்கே அவ அந்த சிந்தனை இல்லை பார்க்க போனீ எல்லாரும் என்ன காலம் இப்ப எதுக்கே கூட்டில போய்க்க மாட்டேன்.
பின்ன அப்ப
கதையா கேட்டீங்க என்ன நடக்கும் தெரியா?
அப்ப சும்மா அவன் சும்மா வேலை அதை விடும். அப்படி ஒன்று இருந்தது.
சித்தியை தான் நான் இருக்கிற புத்தி வரும் கடவுளா வலியோ இருக்கு.
ஆமா, எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருந்திருக்கு தான்.
பாருங்க பாருங்க.
ஒரு
இது கண்ணாடி
அது எல்லாம் போன கதைகள் என்ன இப்போ அதுகளை காய்ச்சி என்ன செய்வது?
ம்
போன கதைகள் முடிஞ்சது. சொல்லாது அது கூட எனக்கு நானும் கூட குடிக்கிறேன்.
ஆ
இது மனசு
குடிங்க குடிங்க.
அப்ப அந்த காலத்துல என்ன ஒரு சந்தோஷமா இருப்பீல்ல எல்லாருமே ஒன்றுக்கு.
ஆ எப்படிங்க?
இல்லை. ஓ
உணவான இருந்தாங்க. கஷ்டம் இருந்தாலும் எல்லாருமே அந்த ஒன்று கொண்டு இப்ப எல்லாருமே எனக்கு என்ன புரிஞ்சு எல்லாரும் கண்டாலே யாருன்னு தெரியாத
ஆனா உண்மை
யாருன்னு தெரியாது.
தெரியாது.
இல்லாட்டி பொதுவாக சொல்ல போனால் நானும் வந்து போனால் எனக்கு ஆளுன்னு தெரியாது, மற்ற தெரியாது,
அது சின்ன இருந்ததோட அம்மா வந்து வந்த
அம்மா சொல்லுவார், நம்முடைய ஆக்களை இல்லான் சவையில் அவை நீங்களும் சொல்லாமல் அவையும் சொல்லாமல் நானும் செத்தா அவை யாருன்னு உங்களுக்கு தெரியும், உங்களை யாரும் இனி என்றாலும் உன்னோட அக்கா சொல்லும் கூடி இந்த தரம் வேற.
மற்றது
ஏன் அப்படி என்னது கண்ட அப்படி பிரிஞ்சு போனது இல்ல?
பிரிஞ்சு போனது
இல்லை.
எல்லாரும்
எல்லாம்
மற்றது முதல் சொல்ல போனா நானும் சாதாரணமாக ஒரு 19 பேர் கல்யாணம் கேட்கல.
இல்லை.
நானே அங்கே செலவழிக்கிறேன் வியாபாரம் அப்படி அங்கே எனக்கு 40 42 வருஷம் ஆச்சு.
என்ன
42 43 வருஷம் ஆச்சு. அப்போ அப்படியான வேலை என்று சொல்லியிருக்கிற உண்மையான உண்மையான வந்துட்டு இவங்க காலையில் இல்லை ரொம்ப சந்தோஷம் நினைப்பேன்.
என்ன
நீங்களும் அவ்வளோ காலம் முடிஞ்சு இப்பதான் கண்டிருக்கீங்களா?
இல்லை இடக்கிற எங்கேயும் கண்டு கயத்திருப்போம், கண்டு கயத்திருப்போம். ஆனால் இருந்தாலும் இவ்வளவு ஒரு அன்பு கொண்டு கொண்டு தெரியாது.
அப்ப எங்க இருக்கிறது என்ன தெரியும்?
கேட்டு தானே வாழ.
அதுதான் எல்லாம் வியாதி கொண்டுதாமா.
ஆன்டி சொல்லி
நான் நடுவே தந்துக்கிறேன் தானே ஆளை.
ஓ இப்போ இங்கே இருக்க நான் சொன்னது
ஆன்டி சொல்ற தேர்ந்து
ஆ ஆ ஆ அங்கே
வீடியோ பார்த்துருக்கீங்க போல.
அங்க ஒரே வேலை என்னாலே இயலாது அனுப்பி பார்க்க இல்லை போங்கோடி போங்கோடி என்று ஒரே ஆள்.
சொல்லியிருக்காரு, அங்கே சொல்லியிருக்கிறார். ஆ அதான் அதான்
ஆமா ஆளுக்கு இயலாதுங்க. ஒரு 4 அடி வச்சா பேசாம இருப்பா வரைய சுத்து. அந்த முன்ன பின்ன வாங்க பத்தி போறேன்னு உங்களை பார்க்க வலிக்கிட்டு நாங்கள் அண்டு காணும் பாருங்க.
ஆ ஆ
கண்டாளுக்கு வந்துச்சு வேலை இல்லாட்ட ஆள் வந்திருக்கும்.
அதான்
இப்பவும் வாங்க நான் 20 பேரை கேட்டபடி தன்னை ஏற்றி கொண்டே விட
அவங்க லூச பிரியாணி சும்மா
நேற்று வந்தேன், நேற்று வந்தேன்.
இல்லை இப்போ பார்த்துக்கிறாங்களா கொஞ்சம்.
இந்த
ஆமாம், அப்போ பெரியப்பா அவங்க செய்தி.
அவங்க சொல்றாங்க. அவ இது 2 முறை தான் வருமா.
ஆ
என்ன காட்டுற
வேற அது இந்த வேன் போன நேரத்துல உள்ள வரும். ஆனா அது கொஞ்சம் யோசனை எங்கட கரணை பற்றி யோசனை
அவ இப்படித்தான் இது
ஓ
இல்ல. அந்த யோசனை பற்றி தான் யோசிப்பா தண்டதையில போவோம்.
உன்னோட்டத்தில் கொண்டு வரணும். கொண்டு போனா இப்போ இந்த நாங்கள் வரோம்.
நான் எல்லாம் பொம்பளை பிள்ளைய கஷ்டம் அதுவும் ஒரு யோசனை.
அவ விட மாட்டான், யாழ்ப்பாணம்
மற்ற வேலைன்னா பரவாயில்லை தானே.
இது வீடியோ பண்ணி தங்களுக்குள்ள காய்ச்சி
என்ன
தங்களுக்குள்ள காய்ச்சி பண்ணிருக்கீங்க.
அது எந்த பிரச்சனையும் விளங்கலையோ அவன் சொல்லுவாங்க.
சாப்பிடலாமா?
அதான் சாப்பிடுறதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எல்லாம் சாப்பிடுவோம். அந்த இப்போ கொஞ்சம் குறைச்சி போட்டேன். இப்போ அந்த இப்போ என்னன்னா அந்த கொலஸ்ட்ரால் கொஞ்சம் இருக்கு, சுகர் கொஞ்சம் இருக்குண்டா போல இப்போ காலை வேலை நடக்கிறா கஞ்சி, காலை மேலே கஞ்சி தான் இப்போ குடிக்கிறோம்.
கஞ்சி
மற்றது எனக்கு சரியான முறையில் உழைப்பு சாப்பிடல. நேற்று அங்கே பவிதா வீட்டை போன இடத்துல அவளை இறச்சிய வண்டியெல்லாம் பொறிச்சு உடம்பெல்லாம் பிரச்சனை வந்து அந்த இடத்துல சாப்பிட்டு தானே ஒரு நாளே தானே. ஓ அப்போ ஒரு நாளே தானே சாப்பிட்டு சந்தோஷமே வந்தோம். பிரச்சனை இல்லை. இப்போ சாப்பாடுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த இப்போ எனக்கு சாப்பிட அல்சர் குழம்பு இருந்தது. அப்போ அதால அந்த உரைப்போல கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அப்போ உரைப்போல கட் பண்ணி போட்டு செஞ்சு ஒரு சாப்பிடாக்க பிரச்சனை இல்லை. அப்போ அல்சர் நின்று இருக்கு.
அல்சர் எல்லாமே சாப்பிடாமல் விட்டா தானே
சாப்பிடாம
அது
அந்த
ஓ
என்ன இவர் ரொம்ப இந்த வந்தவர் தானே
ம்
ஓ
இவர்.
அதான்
ஏணியா
அப்ப இங்க வந்து நின்றார்.
ரெண்டு தான் செய்யல, முதல்ல கொஞ்சம் செய்யல.
ஓ
நின்றுட்டு இவர் இந்த நாக உரையில ஓடிட்டார். ஓடினா மட்டக்களப்பு கொழும்பு அங்க இங்க ஓட்டுவாங்கன்னா கடையை
இந்த இது
இவன் பாத்திரத்தை பார்த்து இப்படி சொல்றான்.
அதுதான் அதுதான் வாசம்
கடும் வாசம்.
கடை சாப்பாடு சாப்பிடணும்.
தானே. இல்லை இல்லை, சாப்பாடு
என்ன சார், அதை விட ஒரு தினம் வந்து தொடர்ந்து போயிருக்க வரைக்கும் சரி என்பதை நானுமே வந்து எதிர்பார்க்கிறேன். இப்படி யாரும் பேச உண்மையாக எனக்கு வர மாட்டேன். என்ன இப்போ சில சில வெளியாளோட என்னோட இருந்து தொடர்ந்து கதைக்குங்கள். என்ன இல்லை இப்போ உனக்கு இப்படி என்ன எங்களுக்கு எப்படி வர போகுது தெரியாது.
அதான் நினைக்கவே இல்லை ஆளுக்கு அப்படி வருத்தம் என்ன
என்ன மெச்சியாக்கல என்ன துண்டாக்கல
ஆமா,
எங்கேயா ஒரு இடத்துல இருக்காது தெரியுமா?
அது எனக்கு என்ன ஒரு ஆளாம் இல்லை.
அதுதான் அம்மா.
இந்த வயசு தான் இப்போ வந்துருக்கு.
இல்லை, இப்போ அநேகமாக மூச்சு பிரச்சனை
அப்ப
ஓ இல்லை.
அப்ப பிரச்சனை சந்தோஷம். நாங்கள் இப்ப இந்த வீடியோ முடிக்க போறோம். என்ன?
ஆள் வந்த இடத்துல வந்துட்டு தன்னை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துட்டு எடுத்து நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு அவையிலும் சரி தங்களை விடுங்கன்னு சொல்லேன் ரெண்டு
ஓ கண்டிப்பா என்ன பிரச்சனைன்னு சொன்னா கண்டிப்பா எல்லாம் இருக்கிற உறவுகள் இன்றைக்கு நாங்கள் ஒரு வீடியோ இந்த நேரம் போய் இதை பார்க்கலாம்.
சந்தோஷம்.
நாளைக்கு நான் போனால் இந்த
இது இப்படி சொல்லக்கூடாது. இந்த ஜோசிக்கெல்லாம் நேற்று எல்லாரும் வந்து பார்த்துருக்கு பாருங்க அப்படி நினைக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அதுக்காக சொல்லல, அப்படி இல்லை. இவன் வந்து ஒரு சிலாக்கள விஷயம் தெரியாத வந்து சரி உங்களை வீடியோ எடுக்க வேணாம்.
ஓ
அது ஒரு நன்மையை புறவு யோசிக்கலாம்.
அதான்
இது இந்த நன்மை எப்படின்றது அது உண்மையாக நாங்கள் காட்டி சந்தோஷம்.
சரி ஓகே. கண்டிப்பா வந்துட்டு வந்த தினம் ஒரு நார்மலா வந்துட்டு கொஞ்சம் இந்த வீடியோ வந்துட்டு எடுத்திருக்கோம்.
அவர்
உண்மையிலே சேர்த்து பார்க்க நல்ல சந்தோஷமா இருக்கு. ஏன்டா நிறைய காலங்களை பிறகு அதான் நிறைய காலங்களை பிறகு வந்திருக்கீங்கன்னா இப்படி அடிக்கடி சந்திக்கலாம் வேணுமே.
ஏன்னா எல்லாமே ஒரு உறவு வளரும் கண்டிப்பாக.
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதாச்சும் வந்துட்டு புள்ளிகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னன்னு சொல்ற விளங்காத வீடியோ அப்படி வந்து முதல் திருமணம் வந்துட்டு கொஞ்சம் தங்களுக்குள்ளே காய்ச்சி கொண்டு இருக்கணும்.
ஓ
ஓகே, இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.